ஏன் அச்சுவேலி மத்திய கல்லூரி இருக்குது. அச்சுவேலி தெரசா மகளிர் கல்லூரி இதுதான். இது அச்சுவேலி பஸ் ஸ்டாண்டு. இங்கே அச்சுவேலியில் பெரிய கைத்தொழில் பேட்டை இருக்குது. அதை நான் உங்களை சுற்றி காட்டுறேன். சொர்க்கமே என்றாலும் இது சொந்த ஊரு போலவே பாலடைஞ்ச நிலைமையில இருக்கு இந்த வீடை பாருங்க. என்னென்ன பயிர் வைப்பீங்க?
மரவள்ளி தடி, வெங்காயம், கரட்டு.
ஒவ்வொரு சீசனுக்கும் நீங்கள் வச்சு கொண்டு வரீங்க. இப்போ என்ன செய்கிறீங்க இந்த மரவள்ளி? இதில் ஒரு பெரிய வீடுன்னு இருக்கு. இப்படி நவகிரியில் ஒரு பெரிய சன சமூக நிலை வந்துட்டோம். இன்றைய தான் ஃபஸ்ட் டைம் வரோம் அந்த நிலாவளை கிணறுக்கு. அதிகமாக வாழைத்தோட்டங்கள்லாம் இருக்குது. கைத்தொழில் பேட்டையில் வந்து நிறைய பிரிவுகள் இருக்குதான். அந்த என்னென்ன ஒவ்வொரு பொருட்கள் தயாரிப்பதற்காக ஒவ்வொரு ஃபேக்டரி இருக்குதாம். இந்த இடத்துக்கு என்ன பேர்?
அதான் வடக்கு.
வடக்கு சந்தை. நான் உங்கள் இது நான் இப்போ எங்கே போகிறேன்னா அச்சுவேலி என்ற ஊரை தான் சுற்றி பார்க்க போகிறோம். அதுவும் சைக்கிளில் ஒரு ஃபன்னாக தான் இருக்க போகுது. ஒரு அண்ணா கேட்டிருந்த பேர் அச்சுவேலி என்ற ஊரை சுற்றி காட்ட சொல்லி. சரி, அதைத்தானே அங்கே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் வந்து வசாவிளான் ரோட்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் வசாவிளானால் வந்து பலாலி பக்கம் தான் நாங்கள் திரும்ப போகிறோம். இந்த பாதை இப்படி நேர் போனால் இங்கே போனால் பலாலி போகலாம். பலாலியால் போய் அச்சுவேலி பக்கம் திரும்ப போகிறோம். வசவுளான் பாடசாலை இருக்குது இதில். இதுதான் பாடசாலை போகிற நுழைவாயில். பாருங்க, அப்படியே நேராக பிள்ளையார் கோயில் ஒன்று கிடக்கு. இதுவும் பாடசாலை. இப்போ நாங்கள் வந்து பலாலியாலாம் வந்து நாங்கள் லட்சுவேலிக்கு. ஆனால் பலாலியிலேருந்து கொஞ்சம் தூரம் வந்து வீடியோ எடுக்க வேண்டாம்னு சொன்னதை சரி, நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வீடியோ எடுக்கல. நாங்கள் இப்போ வந்துட்டோம். இங்கே அச்சுவேலி போகிற ரோட்டுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்க, நிறைய காணிகள் எல்லாம் இங்கே விடுவிக்கப்பட்டிருக்குது. நாங்கள் நேராக போவோம். இது ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருக்குது. நல்ல தம்பி பாலசிங்கம் அவர்களால் வந்து கட்டப்பட்டிருக்கு.
டேய், நிறைய இங்கால ஏதோ ஒன்று போட்டிருக்கணும், அது எனக்கு தெரியல. இங்கே பாருங்க, நிறைய காணிகள் எல்லாம் விடுவிக்கப்பட்டிருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா புனித யாகப்பர் வீதி இந்த ஒழுங்க. இது வந்து ஒரு இயேசுநாதர் சிலுவை வச்சிருக்கு. அப்படியே நாங்கள் நேராக போவோம். போகிற பாதையில் வந்து ஒரு பெரிய தேவாலயம் இருக்குது. நாங்கள் நேராக தான் போகிறோம். இதில் ஒரு பாடசாலை இருக்குது, ஒட்டகப்புலம் ரோமன் கத்தோலிக்க பாடசாலை. வேணாம், இந்த ஊர் எப்படி இருக்குது, அழகாக இருக்குது. இங்கே ரெண்டு பக்கம் மரங்கள் எல்லாம் வச்சு ஒரு இதில் வேறங்க அன்புடன் வரவேற்கின்றோம் வலிகாமம் பிரதேச சபை. இந்த இடம் மட்டும் போர்டு இல்லை எனக்கு. இதுலேயும் ஒரு பாழடைஞ்ச வீடு ஒன்று இருக்குது. அப்படியே வாழை தோட்டத்துக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய வீடு ஒன்று இருக்குது வேறங்க. உண்மையில பார்க்கவே நல்லா இருக்குது இந்த இடமே. இதுலேயும் ஒரு வீடு இருக்குது. இங்கே பாருங்க, இதுலேயும் ஒரு மாடி வீடு ஒன்று இருக்குது. அதோட வந்து மாடி வீடு இருக்குது, பாழடைஞ்ச நிலைமையில இருக்குது இந்த வீடை பாருங்க. அப்படி நாங்கள் நேராக போவோம். என்ன சொர்க்கமே என்றாலும் இது சொந்த ஊரு போல வருமா? அட என் நாடு என் நாடும் அட என் ஊரு வருமா? இது இங்கே பார்த்தீங்களா அச்சுவேலியில் வந்து நிறைய வயல்வெளிகள், அதோட வாழைத்தோட்டங்கள் இங்கே கூடுதலாக இங்கே காணப்படுகின்றது. அதை விட இங்கே பார்த்தீங்கன்னா மரவள்ளி தோட்டமும் இருக்குது. அங்கே மரவள்ளி தோட்டம் எப்படி இருக்குது, அந்த மரவள்ளி எப்படி வளர்ந்துருக்குதுண்டு, மரம் போல் வளர்ந்துருக்குது மரவள்ளி. இங்காலையும் உண்டாக்கி இருக்கு நம்ம பாருங்க மரவள்ளி. கூடுதலாக வந்து இங்கால மரவள்ளி தான்.
இதில் ஒரு வேத சுடலை இருக்குது வேறுங்க. இது ஒரு பெரிய கடை ஒன்று கட்டுறாங்களோ இன்னும் தெரியல. பாருங்க, ஒரு மாடி கட்டுறம் ஒன்று இருக்குது. தெரிஞ்சவங்க சொல்லலாம், கமெண்ட் பண்ணுங்க. இதில் இது பழைய ஆரம்ப காலத்து வீடு இருக்குது பாருங்கோ. அப்படியே நாங்கள் நேராக தான் போகிறோம். இது வந்து சூசையப்பர் கோயிலுக்கு போகிற பாதை. நான் ஒருக்கா போயிட்டு பார்ப்போம். இந்த கோயிலை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். அச்சுவேலிலையும் பெரிய வேத கோயில் இருக்குது என்ன, சூசையப்பர் கோயில். நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்படி நான் ஒருக்கா முன்னுக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அந்த கோயிலுண்டு. பாருங்க, கோபுரம் இருக்குது. அப்படியே நாங்கள் போவோம் திரும்பி. அச்சுவேலி தெரசா மகளிர் கல்லூரி இதுதான். இங்கால பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் நிலையம் இருக்குது அச்சுவேலி. அப்படியே நாங்கள் நேராக போவோம். இதால திரும்பினா ஆவரங்கால் போனால், நேராக போனால் வெள்ளைக்கு போகலாமாம். இங்கே மோட்டர் பார்ட்ஸ் கடை, மெக்கானிக் கடையெல்லாம் சேர்ந்து மெயின் ரோட்டோடையே ஒரு பெரிய சின்ன பாடசாலை இருக்குது, அதாவது பிரைமரி பாடசாலை. அப்படியே நாங்கள் போவோம். அச்சுவேலி டவுனுக்கு வந்துட்டோம். பாருங்க, இங்கே நிறைய கடைகள் எல்லாம் இருக்குது.
இது அச்சுவேலி பஸ் ஸ்டாண்டு. அதாவது இப்படியே நேர் போனால் தொண்டமனாறு செல்வச்சன்னதி ஆலயத்துக்கு போகலாம். இப்படியே நேர் போனால் வெள்ளைக்கு போகலாம். அச்சுவேலி மத்திய கல்லூரி இருக்குது. நான் நேரம் போயிட்டு ஆனால் உண்மையில் வந்து இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் அதிகமாக இருக்குது. ஏனென்றால் நான் பார்த்ததில் வந்து இந்த அச்சுவேலி என்ற ஊரில் வந்து விவசாயம் அதிகமாக இருக்குது. மற்றது வாழைத்தோட்டங்கள், தென்னை மரங்கள், மரவள்ளியல், நிறைய பயிர்கள் எல்லாம் இங்கே உண்டாக்கி வச்சிருக்கிறோம். அந்த அச்சுவேலி வயல்வெளியை நான் காட்டுறேன் எப்படி இருக்குதுன்ட்டு. ஆனால் வயல்வெளி என்று சொல்ல இல்லாத தோட்டங்கள், இந்த தோட்டம் தான் அதிகமாக இருக்குது. ஒரு அழகான வீடு ஒன்று கட்டப்பட்டிருக்குது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நாங்கள் நேராக போவோம். என்ன இது வயல்வெளி என்று சொல்ல இல்லாத தோட்டம்னு தான் சொல்லலாம். சேர்ந்து ஒரு ரெண்டு கடை இருக்குது. ஒரு பெரிய மாடி வீடு ஒன்று கட்டப்பட்டிருக்குது. இங்கே வந்து மக்கள் பாவனைக்கு இல்லை போல இருக்குது, எனக்கு தெரியல. பாருங்க, நல்லா அழகாக இருக்குது இந்த வீடு. அப்படி நாங்கள் நேராக போவோம். இது வந்து நாங்கள் அச்சுவேலி டவுனால் வந்து வலது கை பக்கமாக திரும்பணும். அந்த பாதையினூடாக தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். பார்ப்போம் எப்படி இருக்குதுண்டு. அந்த பெரிய கைத்தொழிற்பேட்டை, என்ன கைத்தொழிற்பேட்டை என்று தெரியலை, போய் பார்த்தா தான் தெரியும். என்ன கோயில் இருக்குது, என்ன கோயிலுன்னு தெரியல, பைரவர் கோயிலும் என்ன தெரியல. பாருங்க, இப்படி நாங்கள் நேராக தான் போகிறோம். பாருங்க, இந்த ஊரில் வந்து சின்ன சின்ன குட்டி குட்டி தோட்டம் இருந்தாலும் இங்கே பயிர்கள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கு. அது பாருங்க, அங்கே மிளகாய் எல்லாம் வச்சிருக்கணும், அது தெரியலை. இதா இவங்க அதிகமாக வாழைத்தோட்டங்கள்லாம் இருக்குது. உண்மையில அச்சுவேலி ஒரு விவசாய பூமி தான். என்னை பொறுத்தவரைக்கும் நான் சொல்கிறேன். ஏன்னா விவசாயத்தில் வந்து இந்த இடத்துல கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குது. இங்கே பாருங்க, அச்சுவேலியில பெரிய தொழிற்சாலை இதுதான். பெரிய பெரிய வாகனங்கள் எல்லாம் நிற்கிது. உள்ளுக்க விடுவினமோ எனக்கு தெரியல, போய் கேட்டு பார்த்தா தான் தெரியும். இங்கே பாருங்க, பாருங்க, இந்த பெரிய தொழிற்சாலை இருக்குன்னு. என்ன தொழிற்சாலைன்னு தெரியல, கேட்டு பார்த்தா தான் தெரியும். கைத்தொழில் பேட்டை என்ற கைத்தொழில் பேட்டையில் வந்து நிறைய பிரிவுகள் இருக்குதான். அந்த என்னென்ன ஒவ்வொரு பொருட்கள் தயாரிப்பதற்காக ஒவ்வொரு ஃபேக்டரி இருக்குதாம். ஒன்று ஆணி ஃபேக்டரி இருக்குது, மற்றது அங்கால காகிதங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு ஃபேக்டரி, மற்றது வடிகட்டி, அதாவது எண்ணெய்கள் வடிகட்டுறது, எண்ணெய் வடித்து அப்படி ஒரு கடைக்கு மார்க்கெட் பண்ணுற ஒரு ஃபேக்டரி இருக்குது. மற்றது அங்கால சீட் செய்கிற இடம் ஃபேக்டரி இருக்குது. ஒவ்வொரு ஃபேக்டரி இருக்காமன்னு சொன்னாங்க. அதை நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இப்படி நேராக இங்கால திரும்பணும், வலது கை பக்கமாக ஒவ்வொன்றா நான் காட்டிட்டு போகிறேன். இது வந்து ஆணி செய்கிற இடம். இது ஒரு பெரிய தொழிற்சாலை. இதுக்கு பக்கத்தில் வேறங்கோ இந்த காகிதங்க செய்கிற இடம் இதுதான். ரீச்சா பேப்பர்ஸ் PVT LTD, அதாவது பேப்பர் செய்கிற இடம். இதாலையும் போகலாம். இதால் போனால் என்ன இருக்குன்ட்டு போய் பார்ப்போம், என்னென்ன ஃபேக்டரிகள் இருக்குன்ட்டு.
சீட் செய்கிற கம்பெனி வந்து அதுதான். இதில் ஒரு கம்பெனி ஒன்று வர போகுது, என்னென்னு தெரியல. பாருங்க, எல்லாம் வேலைப்பாடுகள்லாம் நடைபெற்று கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் திரும்பி போவோம். அப்படியே சுற்றி பார்த்தாச்சு, அப்படியே நேராக போவோம். அப்படியே திரும்புவோம், அந்த பாதையால் நாங்கள் திரும்பி போவோம். பக்கத்துலேயே நிறைய வீடுகள் எல்லாம் இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம உத்தியோகத்தர் அலுவலகம் இருக்குது. அச்சுவேலி கைத்தொழில்பேட்டை பார்த்தாச்சு. நாங்கள் வந்த பாதையால் போக போகிறதில்லை. நாங்கள் இப்போ வந்து நிலாவர பாதையால் போகிறோம். வலது கை பக்கமாக நாங்கள் திரும்புகிறோம். பான் வேனோடு போகுது. இங்கே பாருங்க, இதுலேயும் ஒரு பெரிய மாடி வீடு இருக்குது. மாடி வீடோடு சேர்ந்து ஒரு ரெண்டு கடை இருக்குது. அதிகமாக வந்து இங்கே வாழை தோட்டங்கள்லாம் அதிகமாக இருக்குது. நான் தொடர்ந்து நேராக போவோம். என்ன இதுலேயும் வாழை தோட்டங்கள் இருக்குது. வந்து மரவள்ளி தோட்டத்துக்கு வந்து அந்த கிளைகள் எல்லாம் வெட்டி கொண்டிருக்கிறார்.
இது உங்களோட தோட்டமா? என்ன இது மரவள்ளியா இல்லைண்ணா?
மரவள்ளி.
நீங்கள் தொடர்ந்து இது செய்து கொண்டு வாரீங்களா? இது நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வாரீங்களா? என்னென்ன பயிர் வைப்பீங்க?
நாங்கள் மரவள்ளி தடி, வெங்காயம், கரட்டு.
ஒவ்வொரு சீசனுக்கு நீங்கள் வச்சு கொண்டு வரீங்க. இப்போ என்ன செய்கிறீங்க அந்த மரவள்ளியை?
இது மரவள்ளியை கட்டு கூட வந்தால் காற்றும் சரிக்கும், அதோட தடியை கூடி காற்றும் சரிக்கும், கிழங்கும் வைக்காது.
அதை விட இல்லைன்னா இப்போ பார்த்ததில் வந்து இங்கே வாழைத்தோட்டங்கள்லாம் அதிகமாக இருக்குது.
அங்கே வாழை.
ஓ, இந்த ஊரில் வந்து வாழைத்தோட்டங்கள் அதிகமாக இருக்குது. ஏன்?
அது இங்கே கூட தானே வாழை செய்கிறோம்.
கூட இங்கே வாழை எல்லாம் செய்கிறதா? வேறு வேறு பயிர் எல்லா பயிரும் வைக்கணும்.
எல்லா பயிரும்.
ஐயாண்ட பேர்?
எனக்கு தானே வாழை செஞ்சோம்.
ஐயா எந்த ஊரா இல்லைண்டா?
நான் இந்த ஊர்.
அச்சுவேலி.
நவக்கிரி.
இது நவகிரியா?
வேறு நவக்கிரி.
அச்சுவேலி அது.
அச்சுவேலி அங்கே 2 கிலோமீட்டர் போகணும்.
சரி.
இவ்வளோ தான் நவக்கிரி வாசியாளடா எல்லா இடமும்.
நவகிரி இது. சரி ஐயா. ஐயா கேட்டு நான் என்னென்னா இந்த மரவள்ளி ஏன் கட்டு வெட்டு கொண்டு இருக்கீங்களாண்டு, மழை காலத்தில் வந்து காற்றுகள் அதிகமாக இருந்தாலும் அந்த மரவள்ளியில் இருக்கிற அந்த கிளைகள் வந்து சாய்ச்சிருமாமன்னு அதுக்காண்டி தான் அந்த கிளைகள் எல்லாம் வெட்டி கொண்டிருக்கிறார். நான் அதை காட்டுறேன்.
இது கணக்கை கட்டு விட்டா, இது கணக்கை கட்டு வந்தா கிழங்கும் வைக்காம நிழல் விழுந்துடும்.
ஆ ஓ
நிழல்.
நிழல் விழுந்துருமா?
அதோட காற்றுக்கும் சரிச்சு போகும்.
காற்றுக்கும் சரி. ஆனால் இங்கே கூட பார்த்தோன்னா செம்பாடு தானே?
ரெண்டு கட்டு தான் விடவும்.
ரெண்டு கட்டு. சரி, இந்த இடம் வந்து நவக்கிரி. பாருங்க, நவக்கிரியில் ஒரு பெரிய சன சமூக நிலையம் இருக்கு. நாங்கள் தொடர்ந்து நேராக போவோம். என்ன பாருங்க, இங்கேயும் அதிகமாக வாழைத்தோட்டங்கள் இருக்கு. வாழைத்தோட்டங்கள் இங்கே அதிகமாக காணப்படுகிறது. இதில் நல்ல அழகான வீடு, மாடி வீடு இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயும் இந்த வீடு இருக்குது பாருங்க, மாடி வீடு.
இப்படியே போனால் புத்தூருக்கு போகலாம், இப்படியே போனால் நிலாவரை போகலாம். நாங்கள் இந்த பக்கம் தான் திரும்ப போகிறோம், அதாவது வலது பக்கமாக தான் திரும்ப போகிறோம். நிலாவரை போகிற பக்கமாக இதில் இருந்து 50 மீட்டர் தள்ளி தான் அந்த நிலாவரை கிணறு இருக்குது. அதை நான் சுற்றி காட்டுறேன் பாருங்க. போகிற வழியில் வந்து நிறைய வாழைத்தோட்டங்கள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான மாடி மூடு மாடி வீடு இருக்குது. கீழே வந்து கடை, மேலே ரெண்டு வீடு. இங்கே வேணும் ரெண்டு பக்கமே வாழைத்தோட்டங்கள்லாம் அதிகமாக இருக்குது. இங்கே வேணும் இதுலேயே மரவள்ளி தோட்டங்கள் இருக்குது. மரவள்ளி எல்லாம் வைக்கப்பட்டிருக்கு. இப்போ நாங்கள் வந்து நிலாவரை கிணறு கிட்ட வந்துட்டோம். அதை உங்களுக்கு நான் சுற்றி காட்டுறேன். வந்துட்டோம். இன்றைய தான் ஃபஸ்ட் டைம் வரோம் அந்த நிலாவரை கிணறுக்கு. இதுதான் நிலாவரை கிணறு. வேறு முன்னுக்கு ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இது ஒரு ஆபத்தான இடமா. இந்த இடத்துக்கு வந்து அதிகளவான சுற்றுலா பயணிகள் வந்து போவார்கள். இப்படி நாங்கள் திரும்பி அப்படியே நாங்கள் நேராக தான் போகிறோம். இங்கே வாங்க, நவக்கிரியில் இந்த ஒழுங்கு இந்த கிராமத்துக்குள்ளேயே வேறுங்க நிறைய வீடுகள் அக்கம் பக்கத்தில் இருக்குது. இது ஒரு அண்ணா தான் கட்டி கொடுத்துருக்காரு போல அழகு. பாருங்க, கோண்டாவில் கிழக்கு ராஜா பிலாசாவின் மாதிரி கிராம 15 வீட்டு திட்டம். கோண்டாவில் கிழக்கைச் சேர்ந்த அமரர்கள் கந்தைய ராசையா, திருமதி ராசையா சரஸ்வதி ஆகியோரின் ஞாபகார்த்தமாக அவர்களின் குடும்பத்தினர் அன்பளிக்கப்பட்டிருக்கு. இந்த கோண்டாவில் கிழக்கு அற்புத நத்தன விநாயகர் சனசமூக நிலையத்தினரும் குமரன் விளையாட்டுக் கழகத்தினர் உயர்த்தும் கரங்கள் சேத்திரம் அளிக்கும் திட்ட மனைத்திட்ட செயற்பாடுகளிடம் அன்பளிப்பு வழங்கப்பட்டிருக்கு. இந்த வேண்ட ஞாபகத்தமாக வந்து ஒரு அண்ணா வந்து இந்த இடத்துல 15 வீட்டு திட்டம் கொடுத்துருக்குறார். 15 அப்படி நாங்கள் தொடர்ந்து போவோம். இவன் இதில் ஒரு மதுரையம்பதி அருள்மிகு மீனாட்சி அம்மன் கோவில். அதாவது இந்த இடம் வந்து ஈவினை. தெரிஞ்ச என்ன ஊர்?
நான்
உரும்புராயா? இப்போ எங்கே போகிறீங்க?
வீட்டை போகிறேன்.
இல்லை, இப்போ இந்த இடத்துக்கு என்ன பேர்?
அதுதான் வடக்கு சந்தை.
வடக்கு சந்தை. இப்படி நாங்கள் நேரு போனால் இந்த என்ன இது?
நேராக பள்ளிக்கூடம் இருக்குது, வசவலாம் பள்ளி.
வசவலாம் பள்ளிக்கூடம். நீங்கள் வசவலான் என்ன? வசவலாம் எவ்வளோத்துக்கிட்ட?
பள்ளிக்கூடத்துக்கிட்ட.
என்ன வேலை செய்கிறீங்க?
நான் சீவல் தொழில்.
சீவல் தொழிலா? சரி சரி.